ஈஸ்வரியை பார்த்து அலறி அடித்து ஓடி ஒளிந்த ராதிகா பாக்யா கிட்ட சிக்கி தவிக்க போகிற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பாக்கியாவோட குடும்பத்தை கதற விடணும் அப்படிங்கிறதுக்காக ராதிகாவோட அம்மா பிளான் பண்ணி ஈஸ்வரியை போலீஸில் மாட்டி விட்டுட்டாங்க. ராதிகாவுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைய கருவுலையே கலைத்து கொலை செய்ய முயற்சி, இந்த மாதிரி மாமியாரை நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் கோபி வீட்டில் வரப்போகிற பிரச்சனையை கைக்கொட்டி நின்று வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா வாசல்லையே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாமல் வீட்டுக்கு போன கோபி வழக்கம் போலவே பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே இருந்து இறங்கின போலீஸ் டைரக்டாக வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஈஸ்வரியை பற்றி விசாரித்து ராதிகாவோட அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட் படி அரெஸ்ட் பண்ணி ஜீப்லையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் பாக்கியாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே போலீஸ்கிட்ட கெஞ்சுறாங்க. ஆனால் அதை எதையுமே காதில் வாங்கிக்காத போலீஸ் ஈஸ்வரியை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இதை கண்குளிர நின்று ராதிகாவோட அம்மா வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ராதிகா ஈஸ்வரியோட நிலைமையை பார்க்க முடியாமல் அலறி அடிச்சுட்டு ஓடி ஒளிஞ்சிட்றாங்க. அடுத்ததா அந்த பக்கமாக வந்த கோபி, என்ன போலீஸ் ஜீப்பெல்லாம் வந்துட்டு போகுது இந்த மாதிரி எழில்கிட்ட கேட்குறாரு. உடனே தாத்தா, எல்லாமே உன்னால தாண்டா வந்துச்சு, எப்படி இருந்த ஈஸ்வரியை இப்படி ஆக்கிட்டியடா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா இந்த மாதிரி சாபம் விட்டுட்டு கோபியை பயங்கரமாக அடிக்கிறாரு. இது எதுவுமே புரியாத கோபி என்னாச்சு இந்த மாதிரி கேட்க, இனியா பாட்டியை போலீஸ் கூ கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க, குழந்தைய கொன்னதாகவும் ராதிகாவை கொலை முயற்சி பண்ணதாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியாகி கோபி நிற்கிறாரு. இதை தொடர்ந்து பாக்கியா எப்படியாச்சும் மாமியாரை வெளியெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி எடுக்க போகிறாங்க. அதன்படி முதல்ல ராதிகாவோட குழந்தை எப்படி கலைஞ்சிச்சு அப்படிங்கிறத ஈஸ்வரி கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஆதாரங்களை திரட்ட போகிறாங்க. அப்போது ஈஸ்வரி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது ராதிகாவுக்கு தெரிய வரப்போகுது. ஆனாலும் கோபி இனி ராதிகாவோட வாழ விருப்பம் இல்லை அப்படிங்கிற முடிவை கண்டிப்பாக எடுக்க தான் போகிறாரு. இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனையாக அவமானமும் ஏற்பட்டதுக்கு முக்கிய காரணம் இந்த கோபி தான். அதனால் இனி பாக்கியா கிட்ட சிக்கி தவிக்க போகிறாரு கோபி. கடைசியில் கோபி பாக்கியாவும் இல்லாமல் ராதிகாவும் இல்லாமல் தன்னந்தனியாக பித்து பிடிச்சது போல் அலைய போகிறாரு. கண்டிப்பாக அந்த சம்பவமும் கூடிய சீக்கிரமே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே தொடர்ந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதை முழுக்கவுமே ஈஸ்வரியை தான் வந்துட்டு ஒரு மெயின் பில்லராக வச்சு இந்த கதை வந்துட்டு மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. அண்ட் அதே போல் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ராமமூர்த்தி வந்துட்டு பயங்கரமாக கண் கலங்கி கோபியை போட்டு அடிச்சிருப்பாரு. நீ என்ன இந்த மாதிரி எதனா பண்ணி அசிங்கப்படுத்தியிருந்தா கூட நான் அதை வந்துட்டு மன்னிச்சிருவேன், மறந்துடுவேன்டா. ஆனால் உன்னை எவ்வளோ நம்புனா உன்னோட அம்மா, ஸோ அவ்வளோ போய் நீ இந்த மாதிரி ஆக்கி விட்டுட்டியே, இதெல்லாம் அவ தாங்கிக்கவே மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்துட்டு எமோஷ்னலாக வந்துட்டு அவர் அழுதுகிட்டே கோபியை போட்டு அடிச்சிருப்பார். ஸோ இந்த இடத்துல ராமமூர்த்தியினுடைய நடிப்பு எல்லாமே வந்துட்டு ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே அண்ட் அதே போல் இவ்வளோ நாள் வரைக்குமே தன்னுடைய மகன் மகன் அப்படிங்கிற மாதிரியா தலையில் தூக்கி வச்சு ஆடின கோபியை இனி ஈஸ்வரி வந்துட்டு கண்டிப்பாக மதிக்க கூட மாட்டாங்க அப்படிங்கிறதான் வந்துட்டு உண்மை. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது, ஸோ ஈஸ்வரி கோபியை வந்துட்டு இனி பார்க்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அண்ட் ராதிகாவுக்கு உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய அதிரடியான திருப்பங்களுடைய அப் அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ அதை நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.